You got this, I got this, you not this, you not it. Baby, you.
Hi guys, welcome to Take It Easy Tamil. நான் தான் உங்கள் பிரவீன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாழை சாகுபடியில் கடைசி ஸ்டேஜ், அதாவது எப்படி வாழைக்காயோட வெயிட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம், அந்த தாரோட எடையை எப்படி அதிகப்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு தெளிவான விளக்கத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் முக்கியமான ஒரு விஷயம் வந்து நான் ஷேர் பண்ண விரும்புகிறேன். அது என்ன அப்படின்னா, இது வந்து மூணாவது வீடியோ, சரிங்களா? வாழை சாகுபடி எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதுல மூணாவது கேட்டகரி தான் நம்ம வாழைத்தாரோட எடையை வந்து இன்க்ரீஸ் பண்றது. இதுக்கு முன்னாடி ரெண்டு வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அது என்னென்ன அப்படின்னா, எப்படி வாழையை வந்து நல்ல முறையில் ஒரு வளர்ச்சியை கொண்டு வரணும், அதுக்கப்புறம் எப்படி அடிமரத்தை பெருசு பண்ண வைக்கணும் அப்படின்ட்டு ரெண்டு வீடியோஸ் வந்து நான் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். இந்த ரெண்டு வீடியோஸ் நீங்க செக் பண்ணல, இன்னும் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல அதோட லிங்க்கும் இந்த ஐ சிம்பிள்லையும் கொடுத்து வைக்கிறேன். தயவு செஞ்சு செக் பண்ணி பாருங்க. அந்த ரெண்டு வீடியோஸ் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் நீங்க இந்த மூணாவது செக்மெண்ட்ல வந்து நல்ல முறையில உங்களோட வாழையோட எடையை வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியும். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சரி, இப்போ வந்து நான் ஃபர்ஸ்ட் வீடியோவில் வந்து சொன்னேன் என்ன அப்படின்னா, ரெண்டு வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். வாழையை எப்படி இந்த கரெக்டான ஊட்டச்சத்துக்கள் கொடுத்து வளர்க்கணும், அடிமரத்தை எப்படி பெருசு பண்ணணும் அப்படின்னு ரெண்டு வீடியோஸ் வந்து சொல்லியிருந்தேன். இது மூணாவது கேட்டகரி அப்படின்னு வந்து சொன்னேன் பார்த்தீங்களா? ஸோ அந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு வீடியோஸையும் நீங்க வந்து பார்த்து ஃபாலோ பண்ணலை அப்படின்னா இந்த மூணாவது வீடியோ, இந்த மூணாவது கேட்டகரி நீங்க வர்றப்ப உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, வாழையோட வளர்ச்சி நான் ரெக்கமெண்ட் பண்ண மாதிரி இருக்காது. அதே சமயத்துல இப்ப நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்க பண்ணாலும் அதிகபட்சம் 1 அல்லது 2 கிலோ வரைக்கும் நீங்க வந்து எடையை வந்து கூட்டலாம். ஸோ அதுக்காக நீங்க அதை ஃபாலோ பண்ணல அப்படின்னா உங்களுக்கு weight இன்க்ரீஸ் பண்ண முடியாது அப்படின்னு நான் சொல்ல வரல. weight இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும், ஆனா நீங்க எதிர்பார்த்த ரிசல்ட்ஸ் வந்து கிடைக்காது. ஆனா நீங்க வந்துட்டு ஒரு 1 to 2 kilo வரைக்கும் ஒரு தாருக்கான எடையை வந்து நீங்க இன்க்ரீஸ் பண்ண முடியும், அதுக்கு நான் கேரண்டி. ஸோ இப்போ வந்து அந்த ஸ்டெப்ஸ் எல்லாமே நீங்க ஃபாலோ பண்ணியிருந்திருக்கீங்க. இப்போ உங்களுக்கு தேர்ட் கேட்டகரி அப்படிங்கிறப்ப என்ன பண்ணணும் அப்படிங்கறது வந்து பார்த்துடலாம். இது எப்ப நீங்க கொடுக்கணும் அப்படின்னா, வாழை அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஈனதுக்கு அப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அந்த பூவை வந்து நம்ம ஒடிச்சு விடுவோம். ஸோ அந்த பூ ஒடிக்கிறதுல இருந்து தான் நம்மளுக்கு வாழையோட எடையை வந்து இன்க்ரீஸ் பண்றதுக்கான ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ இப்போ வாழையோட அந்த பூவை ஒடிக்கிறதுல இருந்தே நம்மளுக்கு கரெக்டான ஸ்டேஜ்ல வந்து உடைக்க ஆரம்பிச்சிடணுங்க. அது ஒரு அரை அடி விட்டு ஒடிக்கணும். அதாவது கடைசி சீப்பு வந்திருக்கும் பாத்தீங்களா? செவ்வாழையா இருந்தா ஒரு 5 அல்லது 6 சீப்பு, மற்ற வாழைகளா இருந்தா எவ்வளவு சீப்பு அப்படிங்கிறத வந்து நீங்க வந்து கால்குலேட் பண்ணிக்கோங்க. ஸோ அது மாதிரி கடைசி சீப்பு போட்டதுக்கு அப்புறம் நீங்க ஒரு அரை அடி விட்டு அந்த பூவை வந்து ஒடிச்சு விட்டுருங்க. ஸோ இதுதான் நீங்க ஃபர்ஸ்ட் பண்ணக்கூடியது, சரிங்களா? இதை கரெக்டா பண்ணிட்டீங்கன்னாவே உங்களுக்கு அந்த தாருக்கு போக வேண்டிய ஊட்டச்சத்துக்கள் எல்லாம் பூவுல இருந்து தாருக்கு வந்து போக ஆரம்பிச்சிரும். பூவை நீங்க ஒடிக்காம விட்டுட்டீங்கன்னா எல்லா சத்துக்களையும் அந்த வாழைப்பூவே இழுத்துக்கும். ஸோ உங்களுக்கு நல்ல ஒரு அந்த விளைச்சல் வந்து கிடைக்காது. சரி, இப்போ வந்து பூவை ஒடிச்சு விட்டுறீங்க. அரை அடி கேப், நான் முன்ன சொன்ன மாதிரியே தான் அரை அடி கேப் விட்டு பூவை வந்து ஒடிச்சு விட்டுருங்க. சரி, இப்போ பூ ஒடிச்சு விட்டதுக்கு அப்புறம் செவ்வாழையா இருந்தா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா சருவு கட்டுவீங்க. மற்ற வாழையா இருந்தா அப்படியே விட்டுருவீங்க. ஸோ இப்போ வந்துட்டு செவ்வாழையா இருந்தா ஒரு டைம் வந்து அந்த தாருக்கு ஸ்ப்ரே அடிச்சிங்கன்னா போதும். ஏன்னா அதுக்கப்புறம் வந்து நீங்க சருவை சுத்தி கவர் பண்ணிடுவீங்க. மற்ற வாழைகளா இருக்கிறப்ப அந்த தாருக்கு வந்து பாத்தீங்கன்னா 20 நாள் கேப்ல வந்துட்டு நீங்க ஒரு 2 அல்லது 3 டைம் வந்து இந்த ஸ்ப்ரேயிங் வந்து கொடுத்துட்டு வாங்க. இந்த ஸ்ப்ரே எதுக்கு அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு காய்களுக்கு வந்துட்டு ஒரு ஷைனிங் கொடுக்கும், ஒரு கலரை கொண்டு வரும். இந்த புள்ளி புள்ளியா வருதுல்ல அதை கம்மி பண்ணும், வரி வரியா கோடுகள் விழுகுதுல்ல அதை கம்மி பண்ணும், பூச்சி தொந்தரவுல இருந்தும் உங்களுக்கு தாரை வந்து பாதுகாத்து கொடுக்கும். ஸோ இந்த ஸ்ப்ரேவுக்கு பேர் என்ன அப்படின்னா ரீமர். இது வந்து டேங்குக்கு 50 மில்லி போட்டு நீங்க முழுசா தார் நனையிற மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. இது உங்களுக்கு ரெண்டாவது ஸ்டெப்பு. மூணாவது ஸ்டெப் என்ன பண்ணணும் அப்படின்னா செவ்வாழையா இருந்தா சருவு கட்டிடுவீங்க, மற்ற வாழையில இருந்தா எதுவும் பண்ண போறதில்ல. ஸோ செவ்வாழைக்கு நீங்க சருவு கட்டிட்டீங்க அப்படின்னா சருவு கட்டின அடுத்த நாள் வந்துட்டு ஏக்கராவுக்கு 10 கிலோ 800 to 900 கண்ணுங்க வந்து நீங்க ஒரு ஏக்கராவுக்கு போட்டிருந்தீங்க அப்படின்னா ஒரு 10 கிலோ ஆரஞ்சு பக்கெட் வந்து கொடுத்தீங்கன்னா போதும். இந்த பக்கெட்ல உங்களுக்கு என்ன இருக்கும் அப்படின்னா பொட்டாஸ், மெக்னீசியம் சல்பேட், சல்பேட் அப்படிங்கிற பேரூட்டச்சத்துக்களும் அது போக உங்களுக்கு 8 வகையான நுண்ணூட்டச்சத்துக்களும் இருக்கும். ஸோ இதனால உங்களுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா நல்ல முறையில அந்த தாறுகளோட காய்களை வந்து உங்களுக்கு பூஸ்டப் பண்ணி கொடுக்கும். நல்லா வந்து உங்களுக்கு காய் வந்து ஊற ஆரம்பிச்சுக்கும். ஸோ இதனால என்ன ஆகும் அப்படின்னா weight வந்து இன்க்ரீஸ் ஆகும். இது வந்து ஃபர்ஸ்ட் டோஸ். அதுக்கப்புறம் ரெண்டாவது டோஸ் எப்போ கொடுக்கணும் அப்படின்னா ஒரு மாசம் கேப் விட்டு மறுபடியும் நீங்க ஏக்கராவுக்கு 10 கிலோ வந்துட்டு இந்த ஆரஞ்சு பக்கெட் கொடுத்தீங்கன்னா போதும். ஸோ இதுதான் நீங்க weight இன்க்ரீஸ் பண்றதுக்கு பண்ண வேண்டிய ஸ்டெப்பு. இதுல உங்களுக்கு இடையில அந்த ஒரு மாசம் கேப் இருக்கு பாத்தீங்களா, அப்ப வந்து நீங்க ஒரு ஏக்கராவுக்கு ஒரு மூட்டை பொட்டாஸ், ஒரு மூட்டை சல்பேட், 25 கிலோ மெக்னீசியம் சல்பேட் சேர்த்து ஒரு கலவையா கலக்கி மரத்துக்கு மரம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு வந்தீங்கன்னா போதும், உங்களுக்கு இன்னும் நல்ல ஒரு எடையை வந்து அது கூட்டி கொடுக்கும். ஸோ இப்போ என்னென்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து நம்ம வந்து எடையை பூஸ்டப் பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னா பூவை சரியான நேரத்துல வந்து ஒடிச்சு விட்டுறணும். அதுக்கப்புறம் மருந்து அடிக்கணும். செவ்வாழையா இருந்தா சருவு வைக்கிறோம். சருவு வச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா ஆரஞ்சு பக்கெட் வந்து 800 to 900 கண்ணுக இருந்துச்சுன்னா நீங்க 10 கிலோ கொடுத்தீங்கன்னா போதும். அதே மாதிரி ஒரு மாசம் கழிச்சு மறுபடியும் அதே மாதிரி 10 கிலோ டோஸ் வந்து கொடுத்துட்றோம். இடையில வந்து ஒரு மூட்டை பொட்டாஸ், ஒரு மூட்டை சல்பேட், 25 கிலோ மெக்னீசியம் சல்பேட் வச்சு உங்களுக்கு மரத்தை சுத்தி போட்டு விட்டீங்கன்னா உங்களோட வாழைத்தாரனோட எடையை வந்து நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு கொண்டு வர முடியும். இப்ப 900 கண்ணுக்கு மேல, அதாவது 1000 1100 கண்ணு வச்சிருக்கீங்க அப்படின்னா ஏக்கராவுக்கு 15 கிலோ ஆரஞ்சு பக்கெட் வந்து நீங்க போயிருங்க. வெஸ்டாவில் உங்களுக்கு இந்த 3 ஸ்டேஜுமே வந்து நான் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டேன். வளர்ச்சிக்கு கிரீன் பக்கெட், அடிமரத்துக்கு ப்ளூ பக்கெட், வெயிட்டுக்கு வந்து ஆரஞ்சு பக்கெட். இதை நான் சொன்ன மாதிரி ரெக்கமெண்டேஷன்ஸ்ல ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. உங்க வாழையோட வளர்ச்சி வந்து நல்ல முறையில இருக்கும், அதுக்கு நான் கேரண்டி. இந்த பக்கெட்ஸ் எல்லாம் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க ஆர் கால் பண்ணுங்க.
ஒரே நாளில் உங்களுக்கு டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். நம்புங்க, நம்பி உங்க விவசாயத்தை காப்பாற்றிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.